வணக்கம் மீனராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 June மாத ராசிபலன். உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிறார். ரெண்டாவது வீட்டில் செவ்வாய், மூன்றாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன், ஏழாம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் சனி. ஆக இந்த கிரகங்களின் சஞ்சாரங்கள் இப்படி இருக்க உங்களுடைய ஜூன் மாதம் ராசி பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். 12ஆம் வீடு, அதாவது அந்த மோட்சஸ்தானம், மோட்ச வீடு, மோட்சஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய சனிகாரகன் அமர்ந்திருக்கிற இந்த நேரம் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள், விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது சுப விரயமாக கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு உடல் நல கோளாறுகளால் மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் குருவுடைய 11ஆம் பார்வையானது உங்களுடைய ராசியின் மேலே விடுற இந்த நேரத்தினால முன்னாடி சொன்ன அந்த மருத்துவ செலவுகள்லாம் இருந்தாலும் பண விஷயத்தில் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை விட அதிகமாகவே உங்கள் கைக்கு வந்து சேரும். லாபம் அதிகரிக்கும். செய்கிற தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் நீங்கள் பார்ப்பீங்க. வீட்டில் குழந்தைகளால் ஒரு சிலருக்கு மனக்கசப்புகள், மன தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உஷாராக கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகள் மேலே ஒரு கண்ணை வச்சுக்கிறது நல்லது. உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் அமர்ந்து அந்த ஒரு ரொம்ப உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ஆதார கூற்றுகளும் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் இந்த கேதுவானவர் உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற இந்த நேரமானது சற்று இறுக்கமாகவும் நீங்கள் விரும்பிய முடிவுகளை உங்களுடைய தொழிலில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிறதுனாலையும் இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய முடிவுகள், அவசரமான முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. குறிப்பாக கூட்டு தொழிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டு அந்த உங்களுடைய பார்ட்னருடைய கை கொஞ்சம் மேலோங்கி தான் இருக்கும். அவர் எடுக்கிற முடிவு சரியானதாக இருக்கிற ஒரு சூழ்நிலை இப்போ அமையும். நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுக்க அது தப்பாக போகிறதுக்கும் அதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த தொழில் சார்ந்த அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் சனி 12ஆம் வீட்டில் இருக்கிற அந்த அமைப்பினாலையும் நீங்கள் பேசுகிற பேச்சினால் உங்களுடைய உறவை கெடுக்கும் அளவுக்கு வந்து பாதகமாக அமையும் இந்த நேரம். அதனால் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானானவர் அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கும் இந்த நேரமானது உங்களுக்கு அது இரண்டாம் வீடாக அமைந்திருக்கிறதால் உங்களுக்கு செல்வம் சேர்க்கிறதுல பெரிய வெற்றி கிடைக்குங்க. வங்கியில் காசு அதிகமாக நீங்கள் போட்டுகிட்டே இருப்பீங்க. அந்த பணப்புழக்கம்ன்றது உங்கள் கையில் ரொம்ப நல்லாவே வந்துட்ருக்கும். பண கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. மன கஷ்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். உடல் நிலையிலையும் நல்ல ஒரு சீரான நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானானவர் உங்களுடைய ராசி அதிபதியானவர் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருந்து உங்களுக்கு உதயஸ்தானத்தில் இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுக்கு உடல் நிலையில் இத்தனை நாள் வரை ஏதாவது கஷ்டங்கள் இருந்திருந்தால் அதெல்லாமே தீர்ந்து நல்லா சங்கடம் இல்லாமல் நல்லா தெம்பாக நீங்கள் உலா வரும் ஒரு காலமாக இது அமையும். மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஆனால் மனக்கசப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பான மாதமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.